மன அழுத்தம் அல்லது ஸ்ட்ரெஸ் என்று நாம் சொல்கிறோமே, அது ஒரு நோயுற்ற நிலை, பாதிக்கப்பட்ட நிலை. எல்லா பாதிப்புகளையும் போலவே இதை முன்னே வராமல் தடுக்க முடியும். வந்த பிறகும் ஓரளவு முற்றுவதற்குள் குணப்படுத்தவும் முடியும். இதை பற்றி இப்பொழுது கொஞ்சம் பார்ப்போம். மன அழுத்தங்களுக்கு பலவிதமான சுற்றுச்சூழல்கள் காரணம் என்று புரிந்து கொள்ளப்படுகின்றன. அதில் ஒரு பத்து சதவீதம் உண்மை இருக்கிறது. ஆனால் தொண்ணூறு சதவீதம் புற சூழ்நிலை கிடையாது. உண்மையை சொன்னால் ஒருவனுடைய மனதினுடைய திறமைகள், வல்லமைகளை முடிவு செய்வது அவனுடைய மொழி திறன். அதாவது ஒருவனிடம் உள்ள மொழியின் வளம் என்ன என்பதை பொறுத்தே அவனுடைய மனதின் பலம் அமைகிறது. மொழி என்பதில் முதல் பகுதி பிறருடைய கருத்துக்கள், அதை சுமந்து வரும் வார்த்தைகள். அதை நாம் சரியாக புரிந்து கொண்டு அந்த கருத்தை பிரித்து எடுத்து புரிந்து கொள்வது, உணர்ந்து கொள்வது. அதே போல் நம் உணர்ச்சிகளை சரியான வார்த்தைகளாக அமைத்து வாக்கியங்களாக பேசுவது பிறருக்கு புரியும் விதத்தில் மொழியினுடைய ஒரு அடிப்படை பலன். பிறகு இதே மொழி இன்னும் பல பலன்களை தருகிறது. இந்த அடிப்படை பலன் இருக்கும் இடத்தில் இருக்கும் அளவிற்கு. அதில் ஒரு சில முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த படைப்பை பற்றிய உண்மைகளை இந்த மொழி தாங்கி வர வேண்டும். ஆத்மாவை பற்றிய தன்னை பற்றிய உண்மைகளையும் இந்த மொழி தாங்கி வர வேண்டும். இந்த மொழியின் மூலமாக அவைகள் கற்கப்பட்டிருக்க வேண்டும். அவைகள் இந்த மொழியினால் கிடைத்த பரிசுகள். இதே போல இந்த மொழியின் மூலமாக பலவிதமான பரிசுகள் நமக்கு கிடைக்கின்றன. இப்படித்தான் அந்த மொழியின் பலம் ஒருவனுக்குள் சம்பாதிக்கப்படுகிறது. இப்படி சம்பாதிக்கப்பட்ட மொழி பலத்தின் இயல்பை பொறுத்தும் அளவை பொறுத்தும் தான் அவனுடைய மனதினுடைய இயல்பும் அளவும் பலமும் அமைகிறது. இந்த மொழி தரமானதாக அவனுக்கு கிடைத்திருந்தால் மனம் தரமானதாக அமைகிறது. இந்த மொழி குறைபாடு உள்ளவைகளை சுமந்து வந்திருந்தால் அவனுடைய மனமும் குறைபாடு உள்ளவைகளாகவே அமைகிறது. அப்படி என்றால் தரமான பேச்சுக்களையே, உண்மை தெரிந்த பேச்சுக்களையே, நன்மை செறிந்த பேச்சுக்களையே ஒருவன் அதிகம் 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 காதுகளால் கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட பேச்சுக்களையே ஒருவன் தன் நாக்கினால் பேச வேண்டும். இந்த கேட்ட பேசிய பேச்சுக்கள் உயிரில், நினைவகத்தில், அதாவது ஆழ்மனதில் முதலில் பதிவாக பதிந்து விடுகின்றன. இந்த பதிவுகளே ஒருவனுடைய புண்ணியங்களையும் பாப்பங்களையும் தீர்மானிக்கின்றன. இந்த பதிவுகள் ஒருவனுடைய புண்ணிய பாப்பங்களை அமைக்கின்றன, ஏற்படுத்துகின்றன. அதனால் நாம் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும், நாம் கேட்கும் பேச்சுக்கள் எந்த தரத்துடன் இருக்கின்றன என்பதில். அதே போல நாம் பேசும் பேச்சுக்கள் தரமானதாக இருக்க வேண்டும், மிகவும் அவசியம். சில நேரங்களில் உள்ளத்தில் பலவிதமான எண்ணங்கள் ஓடும், வார்த்தைகள் உற்பத்தியாகும், பேசுவதற்கு தொண்டை வரை வந்துவிடும். அவைகளால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவைகளில் நல்லவைகள் இருந்தாலும் கெட்டவைகள் இருந்தாலும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு முறை அவைகளை நாம் பேசிவிட்டால் அங்கே அந்த உயிரில், நினைவகத்தில் மிக ஆழமான பதிவுகளை ஏற்படுத்துகின்றன. அதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும்.
ஏனென்றால் நாம் அதை வெளியில் பேசி உள்ளோம். அப்படிப்பட்ட பேச்சுக்கள் தரமானவைகளாக இருந்தால் இந்த பதிவுகள் தரமாக இருக்கும். தரமற்றவைகளாக இருந்தால் இந்த பதிவுகளும் தரமற்றவைகளாக இருக்கும். அந்த பேச்சில் உண்மைகள் இருந்தால் இந்த பதிவு அதற்கேற்ப, பேச்சில் பொய்கள் இருந்தால் இந்த பதிவும் அதற்கு ஏற்ப புண்ணிய பாப்பங்களை ஏற்படுத்தும். அப்படி இந்த பதிவுகளின் கணக்கில் புண்ணியங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது மனம் சுக்கமாகவும் பலம் பொருந்தியதாகவும் இருக்கிறது. பாப்பங்களின் அளவு அதிகமாகும் பொழுது மனம் துயருடையதாகவும் பலகீனமாகவும் இருக்கிறது. பலமான மனம் தனக்கு வரும் சிக்கல்களை சுலபமாக கையாளுகிறது, தீர்வுகளை கண்டுபிடிக்கிறது. பலகீனமான மனம் தனக்கு வரும் சிக்கல்களை புரிந்து கொள்ள முடியாமல் திணறுகிறது, தீர்வுகளை கண்டுபிடிக்க இயலாமல் முழிக்கிறது. அதனால்தான் ஒரே சூழ்நிலை ஒருவருக்கு மன அழுத்தங்களை ஏற்படுத்துவதில்லை, இன்னொருவருக்கு மன அழுத்தங்களை ஏற்படுத்துகிறது. அப்படி என்றால் இந்த மன அழுத்தங்களிலிருந்து எப்படி விடுபடுவது என்றால், உலகத்தில் பல பேர் பேசுகிறார்கள், தியானம் செய், அது செய், இது செய் என்று. அதனால் பலம் இருக்கும், நிச்சயமாக ஒரு சதவீதம் இருக்கும். மிக மிக முக்கியம் இந்த பேச்சுக்கள், அதாவது நாம் எதை கேட்கிறோம், எதை பேசுகிறோம் என்பது. அவைகளை சீர் செய்து கொண்டால் தானே இந்த ஆழ்மன பதிவுகள், உயிரின் நினைவகத்தில் ஏற்படும் பதிவுகள் மாறும், தானே இந்த மன அழுத்தங்கள் விடுபடும். இந்த இரண்டும் நன்றாக நடக்கத்தான் நாம் நம்முடைய சூழ்நிலையை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். மோசமான சூழ்நிலை, மோசமான விஷயங்கள், தரமற்ற சூழ்நிலை, தரமற்ற விஷயங்கள், தரமற்ற மனிதர்களுடன் நாம் நம்மை வைத்துக் கொள்ளும் பொழுது நாம் தரமான விஷயங்களை கேட்க முயற்சி செய்தாலும் தரமான விஷயங்களை பேச நினைத்தாலும் அதற்கு வாய்ப்பு அமையாமல் போகிறது. அப்படி என்றால் நாம் நம்மை எந்த விதமான தரத்திற்குள் வைத்துக் கொண்டு உள்ளோம் என்பதுதான் இந்த கேட்கும் பேசும் வாய்ப்புகளையும் முடிவு செய்கிறது. அதனால் ஒருவன் தனக்கு உரிய சூழ்நிலையை தரமானதாக வைத்துக் கொள்ள ஒவ்வொரு இடத்திலும் ஆசைப்பட வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். இவைகள்தான் தொல்லைகள் இல்லாத நிம்மதியான மனதை அடைவதற்கு வழி. இதைத்தான் மூன்று குரங்குகளின் உதாகரணம் மூலமாக பெரியவர்கள் நமக்கு புரிய வைக்க முயற்சி எடுக்கிறார்கள். என்ன, ஒரு குரங்கு வாயை பொத்தி கொண்டு உள்ளது அப்படின்னா என்ன? தரமான பேச்சுக்களை தவிர வேறு எதையும் பேசாதே, வாயை மூடிக்கொண்டு இரு என்று. இன்னொரு குரங்கு தன்னுடைய இரண்டு காதுகளையும் மூடிக்கொண்டு இருக்கிறது. அதன் பொருள் என்ன? தரமான பேச்சுக்களை தவிர வேறு எதையும் கேட்காதே, காதுகளை மூடிக்கொண்டு இரு என்று. இன்னொரு குரங்கு தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டு இருக்கிறது. அதன் பொருள் தரமான சூழ்நிலையை தவிர வேறு எதையும் பார்க்கவும் பார்க்காதே என்று. இந்த மூன்று கருத்தையும் நாம் புரிந்து கொண்டு நினைவில் வைத்துக் கொண்டே இருந்தோம் என்றால் நம் வாழ்க்கையில் விரைவாக மிகப்பெரிய மாற்றம் வரும். இதை நமக்கு நினைவுபடுத்தி கொண்டு இருக்க வசதியாக அந்த மூன்று குரங்குகள் படத்தை எங்காவது நமக்கு கண்ணில் படும் முக்கியமான இடத்தில் வைத்து கொண்டாலும் தவறு இல்லை, அது நிச்சயமாக உதவி செய்யும். இந்த கருத்தை மீண்டும் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வருவதே தியானம்தான். இதை நாம் நடப்புகளுடன் நம்முடைய வாழ்க்கையிலும் சரி மற்றவர்களின் வாழ்க்கையிலும் சரி இது பொருந்துகிறதா என்று ஒப்பிட்டு பார்த்து ஆராய்ச்சி செய்வதும் கூட தியானம்தான். அதனால் இந்த மூன்று குரங்கு தியானத்தை வாழ்க்கையில் துவங்குவோம். மன அழுத்தங்களை அழித்து நாசமாக்குவோம். சுகமான வாழ்க்கையை மிக அதிகமாக பெற்று அனுபவிப்போம். வாழ்க பாரதம், வாழ்க பாரதி, வாழ்க பாரத பண்பாடு.